பூஜ்யாய Sri Raghavendra ய சத்யதர்ம ரதாயச பஜதாம் கல்பருட்சாய நமதாம் காமதேனவே. அப்பனே முருகா போற்றி, அப்பனே ஆஞ்சநேயா போற்றி, பட்டீஸ்வரம் விஷ்ணு துர்க்கையே போற்றி. உலகெங்கிலும் வாழ்ந்து கொண்டிருக்கும் Sri Raghavendra யூடியூப் சேனல் நேயர்களுக்கு டாக்டர் சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள். நாம் இப்பொழுது இந்த எபிசோடில் ஆகஸ்ட் மாத ராசி பலன்களை பார்க்க போகிறோம். இது மொத்தம் 31 நாள் உள்ளடக்கியது. ஆடி 16 முதல் ஆவணி 15ஆம் தேதி வரைக்கும் இந்த ஆகஸ்ட் மாதம். இந்த ஆகஸ்ட் மாதத்தில் 8/8/2025 பௌர்ணமி திதி வருகிறது. 22/8/2025 சர்வ அமாவாசை திதி வருகிறது. இது வரைக்கும் எங்கள் சேனலை பார்த்து கொண்டிருக்கும் அன்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளும்படி கேட்டுக்கொள்கிறோம். ரைட் சைடில் சப்ஸ்கிரைப் இருக்கும், பெல் பட்டன் இருக்கும், ரெண்டுத்தையும் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா அடுத்த நொடியே எங்களுடைய வீடியோ உங்களை நோக்கி வர துவங்கிவிடும். வாங்க ராசிக்குள் செல்லலாம். தனுசு ராசி அன்பர்களுக்கு வணக்கம். தனுசு ராசி காலபுருஷனுக்கு 9வது ராசி. இதனுடைய அதிபதி குரு பகவான் இப்போ எங்கே இருக்கார்? 7ஆம் இடத்துல இருக்கார். ராசிக்கு 7ஆம் இடம் மிதுனத்தில் அமர்ந்து ராசியை பார்த்து கொண்டிருக்கிறார். இந்த ராசியில் என்னென்ன நட்சத்திரங்கள் இருக்குது அப்படின்னா மூலம், பூராடம், உத்திராடம் முதல் பாதம் உள்ளடக்கியது. ராகு பகவான் 3ஆம் இடத்தில் இருப்பது மிக மிக சிறப்பு. அதிலும் குரு பார்வையில் இருப்பது இன்னும் சிறப்பு. இப்போ 3ஆம் இடத்தை குரு பார்க்கிறார், 3இல் உள்ள ராகுவை குரு பார்க்கிறார். சூப்பர். 7இல் குரு பகவான் இருக்கார். சுக்கிரன் 19 நாள் குருவோடு இணைஞ்சிருக்கார். அதுக்கப்புறம் முக்கூட்டு கிரகங்களான சூரியன், சுக்கிரன், புதன், அதாவது புதன் 23 நாள் கடகத்திலையும், முதல் 15 நாள் சூரியன் கடகத்திலையும், 12 நாள் கடைசியில் சுக்கிரன் வருகிறார் கடகத்தில். அடுத்த 15 நாள் சூரியன் தன்னுடைய வீட்டுக்கு போய் ஆட்சி வருகிறார். இப்படி கிரகங்களுடைய நிலைகள் சிறப்பாக இருக்கின்றன. 5ஆம் இடத்துக்கு ஆதிபத்தியம் பெற்ற செவ்வாய் 10ஆம் இடத்தில் அமர்ந்திருக்கிறார். குரு பார்வை கோடி நன்மை. அப்போது குரு 7இல் இருக்கார், நன்மையை செய்கிறார். குரு 11ஆம் இடத்தை பார்க்குறார், ராசியை பார்க்குறார், 3ஆம் இடத்தை பார்க்குறார். சூப்பருங்க. அப்போது இந்த ஆகஸ்ட் மாத கிரகங்கள் இந்த தனுர் ராசியில் பிறந்த அன்பர்களுக்கு, மூலம், பூராடம், உத்திராடம் முதல் பாதத்தில் பிறந்த அன்பர்களுக்கு நிச்சயமாக சூப்பராக இருக்க போது, அற்புதமாக இருக்க போது, சாதிக்க போகிறீங்க, சந்தோஷமாக இருக்க போகிறீங்க அப்படின்னு சொல்கிறோம். இல்லைங்க, சனி பகவான் 4ல் இருக்கார், நீங்கள் என்னென்னமோ சொல்கிறீங்க, அர்த்தாசிரம சனி போயிட்டுருக்கு, அர்த்தாசிரம சனி போயிட்டுருக்கு.
சனி பகவானை வழிபாடு பண்ணிக்கிங்க. சங்கடம் தீர்க்கும் சனி பகவானை மங்களம் பொங்க மனம் வைத்தருள்வார். சச்சரவின்றி சனீஸ்வர தேவே இச்சகம் வாழ்க இன்னருள் தாத்தா. சனீஸ்வர பகவானுக்கு தனி சந்நிதி இருக்கும் கோயிலாக தேர்ந்தெடுத்து நீங்கள் எள்ளெண்ணெய் தீபம் விட்டு வாருங்கள். சனீஸ்வர பகவானால் ஏற்படக்கூடிய தீமைகள் தலைக்கு வர்றது தலைப்பாயோட போகும். இதில் இன்னொரு சந்தோஷமான ஒரு செய்தி என்ன அப்படின்னாக்கா, சனி வக்ரத்தில் இருக்கார் சார். சனி வக்ரத்தில் இருக்காருன்னா இப்போ 4ல் இருக்கிறதா ஐதீகம் இல்லை. முன் வீட்டு பலனை செய்வார். 3ல் இருக்கிறதா நல்ல. இப்போ 4ல் அர்த்தாஷ்டம சனி தீய பலனை கொடுத்துட்டு இருந்தார, தரமாட்டார். ஏன்னா வக்ரமாக இருக்கார். வக்ரமாக இருக்கும்பொழுது ஆப்போசிட் நெகட்டிவான பலனை தானே கொடுப்பாரு. அப்போ இவ்வளோ நாளாக அர்த்தாஷ்டம சனியில் கெடுத்துக்கிட்டு இருந்த தனுசு ராசிக்கு சனி பகவான் கெடுத்துக்கிட்டு இருந்தார். ஆனால் இப்போது அதே சனி பகவான் கொடுக்கிற நிலையில் இருக்காருங்க. அப்போது உங்களை பொறுத்தவரையிலையும் அவரே கெடுக்காமல் விபரீத ராஜயோகத்தை தருவார். 3ல் இருப்பதாக ஒரு ஐதீகம். ஏற்கனவே 3ஆம் இடத்துல ராகு இருக்கார். 3ல் ராகு கேதுக்கள் இருக்க கொடுத்து வைக்கணுங்க. அற்புதமான பலன்கள் வாரி வழங்கப் போகிறது. அதுவும் குரு பார்க்க கோடி நன்மை. பழம் நழுவி பாலில் விழுந்த கதையாக அல்லவா ஆகிவிட்டது. அப்போது அந்நிய பொருளாதாரம் வீடு தேடி வரப்போகிறது. உள்நாட்டு வாணிபம், வெளிநாட்டு வாணிபம், ஏற்றுமதி இறக்குமதியாளர்கள், ஷேர் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட் பண்ணுறவங்க, speculation, online business, share market போன்றவற்றில் ஈடுபாடு உள்ளவர்களுக்கு, குறிப்பாக இம்போர்ட்டிங் எக்ஸ்போர்ட் பிஸ்னஸ் பண்ணக்கூடியவர்களுக்கு பொற்காலம் என்று சொன்னால் மிகையாகாது. அதை விட ஒரு சிறப்பான ஒரு செய்தி என்னென்னா, இந்த என்னதான் சனி பகவான் கெடுத்தாலும் இப்போ குரு கொடுக்குற நிலையில் இருக்கார், ராகுவும் பன்மடங்கு கொடுக்குற நிலையில் இருக்கார். ஆனால் சனி பகவானே பாருங்கள், ஒரு அற்புதமான செய்தி அப்படின்னா உங்களுக்கு சனி வக்ரகதியில் இருக்கிறது, சனி கெடுக்க மாட்டார், நல்லதே செய்வார். அப்போ எல்லா கிரகங்களும் உங்களுக்கு சாதகமாக இருப்பதால் இந்த தனுசு ராசியில் பிறந்த அன்பர்களுக்கு இந்த ஆகஸ்ட் மாதம் நல்லதே நடக்கும். துளி கூட தீய பலன்கள் நிச்சயமாக இருக்காதுங்க. எல்லாமே நன்மையான பலன்களை பார்க்க போகிறீர்கள். கிரகங்கள் வாரி வழங்கப் போகிறது. வெளிநாடு போகணும்னு நினைக்கக்கூடியவர்கள் தாராளமாக போகலாம். வெளிநாடு ஆப்பர்ச்சுனிட்டி உயர்கல்விக்காக அல்ல உத்தியோகத்துக்காக, சொந்த தொழிலுக்காக சென்றாலும் சரி, நீங்கள் எதற்காக சென்றாலும் சாதிக்கப் போகிறீர்கள் என்று சொல்லலாம். இளைய சகோதர பரஸ்பரம், இளைய சகோதரம் அவங்க உங்கள் வீட்டுக்கு வர, நீங்கள் அவங்க வீட்டுக்கு போக ஒத்துமையாக இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டம். குறுகிய தூர பயணத்தால் நன்மைகள் நடக்கக்கூடிய காலகட்டம் என்று சொன்னால் மிகையாகாது.
இப்போ பாருங்கள், அஞ்சாம் இடத்தை 10இல் இருக்கக்கூடிய செவ்வாய் 8ஆம் பார்வையை அஞ்சாம் இடத்தை பார்க்குறார். அப்போ குலதெய்வத்தின் அனுகிரகத்தால் பூர்வ புண்ணியஸ்தானம் வலுப்பெறுகிறது. பிள்ளைகளுடைய கல்வி வளர்ச்சி மேம்பாடு மிக மிக சிறப்பாக இருக்க போகிறது என்று சொன்னால் மிகையாக. இப்போ அஞ்சாம் இடத்தை அதிபதி செவ்வாய் பார்க்குறார் அப்படின்னு சொன்னால் பூர்வீகம் வளர்ச்சி பெறுகிறது, பூர்வீகம் சிறப்பாகிறதுன்னு சொல்லணும், ஃபுல்ஃபில் ஆகுதுன்னு சொல்லணும். அப்போ பூர்வீகத்தில் வீடு இடிஞ்சு போயிருக்கலாம், வீடு வந்து ஏதோ பழுதடைஞ்சிருக்கலாம். அப்போ வீட்டை ஆல்ட்ரேஷன் பண்ணலாம், அல்லது வீட்டை டெமாலிஷ் பண்ணிவிட்டு புதுசாக கூட கட்டலாம். கண்டிப்பாக குடும்ப சகிதமாக உட்காந்து பேசி நல்ல முடிவாக எடுப்பீங்க. அது சுபத்தன்மையில் முடியும். கண்டிப்பாக அங்கே போய் பூர்வீகத்தில் வீடு கட்டுவதற்கான ஒரு வாய்ப்புகள் கண்டிப்பாக கிடையாது அமையப்போகிறது அப்படின்னு சொல்லலாம். ஆறாம் இடம் என்று சொன்னால் ஆறாம் இடம் ருணரோக சத்துருஸ்தானம். அங்கே குரு நல்ல கிரகங்கள் பார்த்தா அது வலிமை இழக்கும், ஆனால் கெட்ட கிரகம் பார்த்தா வலிமை அதிகரிக்கும். அப்போது ஆறாம் இடத்தை சனி பார்க்கிறது என்று சொன்னால், ருணரோக சத்துருஸ்தானத்தை பார்க்குதுன்னு சொன்னால் எதிரிகளால் தொல்லைகள் ஏற்படும். யார் எதிரி, யார் மறைமுக எதிரி, யார் நேர்முக எதிரி, யார் எதிரின்னே தெரியாது. ஆனால் அவங்களால ஏதோ பிரச்சனைகள் போயிட்டுருக்கும், அலுவலகத்துலேயும் சரி வெளியிலையும் சரி. மற்றபடி கடன் சுமை இருப்பவர்களுக்கு விழி பிதுங்க வைத்துவிடும். குடும்பத்தில் உங்களுக்கு மட்டும் இல்லைங்க, மற்ற குடும்ப உறுப்பினர்கள் இருக்காங்க இல்லையா, யாருக்காவது உடம்பு முடியாமல் போய் மருத்துவ செலவுகள் வைக்கலாம் அப்படின்னு சொல்லலாம். ராசிநாதன் 7ல் உட்காந்துருக்கார், குருவோடு இணைஞ்சிருக்கார். சூப்பர். அப்போது ராசியை பார்க்குறாங்க. திருமண வயதில் இருக்கும் ஆண் பெண் இருபாலருக்கும் திருமணம் கைகூடுமா? கண்டிப்பாக திருமணம் கைகூடி வரும். இந்த ஆகஸ்ட் மாதம் நல்லா உங்களுக்கு சிறப்பான தகவல் வரும். நல்லா நல்ல இடமா குதிர்பாடாகும். நண்பர்களால் ஆதாயம் உண்டு. நண்பர்கள் வட்டாரம் விரிவடையும். கூட்டு தொழில் செய்பவர்களுக்கு கூட்டாளிகளால் நன்மைகள் நடக்கக்கூடிய தருணம். இந்த நிதித்துறை நீதித்துறையில் பணியாற்றக்கூடியவர்களுக்கு ஒரு பொற்காலம். அது மட்டுமல்ல, ஆன்மீகம், ஆலயங்களில் வேலை பார்க்கக்கூடியவர்கள், அது இது போன்ற அன்பர்கள். அப்புறம் சுக்கிரன் வேறு இருக்கார். ஸோ அற்புதமான ஒரு நிலைங்க. அதாவது சுக்கிரன் அப்படின்னா கலைத்துறைக்கு அதிபதி. அப்போ கலைத்துறையில் பணியாற்றக்கூடிய அன்பர்களுக்கெல்லாம் பொற்காலம் என்று சொல்லலாம். வேலை வாய்ப்புகள் கிடைக்கும், தேடி வரும். உங்களுக்கு வேலை இல்லாமல் இருக்கேன் அப்படின்னு சொல்ல முடியாது, கண்டிப்பாக தேடிட்டு வரும். அற்புதமான காலம். அங்கிருந்து குரு 11ஆம் வீட்டை பார்க்குது. அப்போ லாபம் நிச்சயமாக கிடைக்க போகிறது. நல்ல சம்பாத்தியத்தை பார்க்க போகிறீர்கள் என்று சொன்னால் அப்போ வேலை வாய்ப்பு கண்டிப்பாக கிடைக்கும்.
8ஆம் இடத்துல சுக்கிரன் 12 நாள் இருக்கார். சூரியன் ஆரம்பத்தில் 15 நாளும் புதன் 23 நாள் அங்கே அதிகபட்சமாக இருக்கார். மறைந்த புதன் நிறைந்த தனம் இருந்த போதிலும் வாழ்க்கை துணை அல்லது மனைவியால் யோக பாக்கியங்கள் கண்டிப்பாக உண்டு. பத்திரிகை துறை, மீடியா துறை, எழுத்துத்துறை, சினிமா இண்டஸ்ட்ரி, மற்றபடி ஃபைனான்ஸு, இன்சூரன்ஸு போன்றவற்றில் பணியாற்றக்கூடிய அன்பர்களுக்கெல்லாம் ஒரு பொற்காலம் என்று சொன்னால் மிகையாகாது. அதுலேயும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா செவ்வாய் 10ல் இருக்காருங்க. காவல்துறை, தீயணைப்புத்துறை, மருத்துவத்துறை, இராணுவத்துறை, ஐஏஎஸ், ஐபிஎஸ், ஐஎஃப்எஸ், ஏன்னா 9ல் சூரியன் இருக்கார். ஐஏஎஸ், ஐபிஎஸ், ஐஎஃப்எஸ் அதற்கு நிகரான பணியில் இருக்கும் அன்பர்கள், கடைநிலை ஊழியர்கள், இன்னும் பிற அரசு ஊழியர்கள், தனியார் துறையில் வேலை பார்க்கக்கூடியவர்கள், ரசாயனத்துறை, விவசாயம் சார்ந்த பிரிவில் பணியாற்றுபவர்கள், பிரைவேட் செக்யூரிட்டி, யூனிஃபார்ம் போட்ட பிரைவேட் செக்யூரிட்டி, இவங்க எல்லாருக்குமே ஒரு பொற்காலம். அதுலேயும் செங்கல், மணல், ஜல்லி, ஹார்ட்வேர்ஸ் போன்ற பிரிவில் பணியாற்றுபவர்கள் அற்புதமான நேரம். 4ல் சனி இருந்தாலும் செவ்வாய் 4ஆம் இடத்தை பார்க்குறதால உங்களுக்கு வீடு கட்ட, வீடு வாங்க, வீடு ஆல்ட்ரேஷன் பண்ண ஏதாவது ஒரு வேலை எடுத்துக்கிட்டு போவீங்க. இல்லை பூர்வீகத்திலேயாவது போய் செய்யக்கூடிய ஒரு அமைப்பு நிச்சயமாக இருக்கும். ரியல் எஸ்டேட் பிரமுகர்கள், ஃப்ளாட் ப்ரமோட்டர்ஸ், பில்டர்ஸ், கட்டிடக் கலைஞர்கள், இடம் வாங்கி விற்கக்கூடிய அன்பர்கள் அத்துணை பேர்களுக்கும் ஒரு பொற்காலமாகத்தான் விளங்கப் போகிறது என்று சொல்லலாம். குரு பகவான் 11ஆம் இடத்தை பார்க்கிறார். அப்போ தொழில் சிறப்பாக இருக்கும். சொந்த தொழில் பண்ணுறவங்க ரொம்ப அற்புதமாக பண்ணுவீங்க. நல்ல எலாபரேட்டாக ரொம்ப இன்வால்மெண்ட்டோடு பண்ணி நல்ல சம்பாத்தியத்தை பார்க்க போகிறீங்க. தொழில் சிறந்து விளங்கினால் வருமானம் சிறப்பாக இருக்கும். அப்போது 11ஆம் இடத்தை குரு பார்க்கிறது என்று சொன்னால் லாபம் நிச்சயமாக கிடைக்கும். பண மழை பொழியப் போகிறது இந்த தனு ராசியில் பிறந்த அன்பர்களுக்கு. முதல் திருமணம் முறிவு ஏற்பட்டு ரெண்டாவது திருமணத்திற்காக காத்திருப்பவர்களுக்கு கூட நல்லதே நடக்கும். மூத்த சகோதரர்களால் ஆதாயம் உண்டு அப்படின்னு சொல்லலாம். மற்றபடி உங்களுக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் 9 குடையவன் 9ல் மாத கடைசியில், அதாவது 15 நாள் ஆட்சி பீடத்தில் இருக்கார் சூரிய பகவான். அப்போது தந்தையால் அனுகூலம், தந்தை வழி சொந்தங்களால் ஆதாயம், அரசாங்கத்தால் அனுகூலம். ஏதாவது சர்டிஃபிகேட் வாங்க, இல்லை லோன் ஃபெசிலிட்டிஸ் ஏதோ ஒன்று அரசு அலுவலகத்துக்கு நீங்கள் போகிறீங்க, உடனடியாக வேலை முடியும், சட்டுப்பட்டுன்னு முடியும். அது மட்டுமல்ல, உங்களுக்கு அரசியல்வாதிகளுக்கும் பொற்காலம் என்று சொன்னால் மிகையாகாது. மொத்தத்தில் பார்க்கும் பொழுது இந்த தனுர் ராசியில் பிறந்த அன்பர்களுக்கு பார்த்திங்கன்னா 20, 21, 22 சந்திராஷ்டம நாட்கள் வர இருப்பதால் அந்த நாட்களில் எச்சரிக்கையோடு இருங்க. சந்திராஷ்டமம்னு சொல்லிக்கிட்டிங்கன்னா பாதி பிரச்சனை உங்களுக்கு நீங்களே சூதனமாக பாதி பிரச்சனை தானாக சால்வ் ஆகிடும்.
மற்றபடி 3ல் ராகு அள்ளி கொடுக்க போகிறார். குரு பார்வையில் இருக்குது. வெளிநாடு போகணுன்னு நினைக்கிறவங்க தாராளமாக போகலாம். சனி பகவானும் கெடுக்க மாட்டார், கொடுக்கக்கூடிய நிலையில் இருக்கார். குரு பகவான் ராசிநாதன் 7ஆம் இடத்தில் அமர்ந்திருக்கார். சூப்பர், அற்புதமான ஒரு நிலை. அப்போ பண மழை பொழியப் போகிறது, வங்கி கணக்கு உயரப்போகிறது, எண்ணிய செயல் ஈடேறப் போகிறது. உங்களை பொறுத்தவரையிலையும் நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆஞ்சநேயரை வழிபாடு செய்யுங்கள், சக்கரத்தாழ்வாரை போற்றுங்கள், பட்டீஸ்வரம் ஸ்ரீ விஷ்ணு துர்க்கையை வழிபாடு செய்யுங்கள். வாழ்க்கை வளமோடும் நலமோடும் அமையப்போகிறது. மொத்தத்தில் தனுர் ராசி அன்பர்களுக்கு இந்த ஆகஸ்ட் மாதம் அற்புதமான ஒரு மாதமாக விளங்கப் போகிறது என்று சொன்னால் மிகையாகாது. இதுவரைக்கும் எங்கள் சேனலை பார்த்தமைக்கு நன்றி. எங்கள் வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி. வாழ்க வளமுடன்.